கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்று இந்த அதிகாலை ஜெப வேளையிலே நாம் தியானிக்க எடுத்துக்கொண்ட பகுதி ஒரு அற்புதமான பகுதி. ஐயா, உங்களுக்கும் உங்கள் பிரச்சனைகளுக்கும் மத்தியிலே, நமக்கும் நம்முடைய பிரச்சனைகளுக்கும் மத்தியிலே சேனைகளின் கர்த்தரே வந்து நிற்பார். நிற்கிறது மாத்திரமல்ல, நமக்காக வழக்காடுவார், யுத்தம் செய்வார், நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். அதற்காக நாம் கருத்தாக ஜெபிக்க வேண்டும். நாம் ஊக்கமாய் ஜெபிக்கிற ஜெபம் பரலோகத்தை அசைக்கும், பாதாளத்தை நடுநடுங்க வைக்கும். அருமையான தெய்வ பிள்ளைகளே, உருக்கமான ஜெபம் ஐயா, ஊக்கமாய் கருத்தாய் ஜெபிக்கிற ஜெபம் சிறைச்சாலையின் கதவுகளை திறக்கும், உடைக்கும். கருத்தாய் ஜெபிக்கிற சபையார் கருத்தாக ஜெபித்த பொழுது பாருங்கள், வானத்தில் இருந்து ஒரு தூதன் இறங்கி வந்தான். அந்த கட்டுகள் தானாக அவிழ்ந்தது. மாத்திரமல்ல, இருப்பு கதவுகள் எல்லாம் தானாய் திறந்தது என்று வேதத்திலே பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே பாருங்கள், ஒரு அற்புதமான காரியத்தை நாம் இன்று தியானிக்க போகிறோம். தியானித்து விட்டு ஜெபிக்க போகிறோம். ரெண்டு நாளாகமம் பதினாறு ஒன்பதிலே சொல்லப்பட்டிருக்கிறது, தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி. அதாவது கர்த்தரை பற்றி உண்மையான, உத்தமமான, நியாயமான நல்ல இருதயத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக தம்முடைய வல்லமையை, கர்த்தர் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படிக்கு அவருடைய கண்கள் பூமி எங்கிலும் உலாவிக் கொண்டிருக்கிறது. பூமி எங்கும் பார்த்து கொண்டே இருக்கிறது. உங்களையும் உங்கள் பிரச்சனைகளையும், உங்களுக்கு இருக்கிற பாடுகள், துக்கங்கள், உபத்திரவங்கள், உங்களுக்கு எதிராக இருக்கிற சோதனைகள், உங்களுக்கு எதிராக இருக்கிற போராட்டங்கள் எல்லாவற்றையும் பூமி எங்கிலும் பூமி எங்கிலும் உலாவிக் கொண்டிருக்கிற கர்த்தருடைய கண்கள் என்ன செய்யுது? அதை நோக்கி கொண்டிருக்கிறது. எதுக்கு ஐயா கர்த்தருடைய கண்கள் அதை பார்த்து கொண்டிருக்கிறது? என்னுடைய பிரச்சனைகளையும் பார்க்கிறதா? ஐயோ, நான் படுகிற உபத்திரவங்களை, நான் படுகிற நெருக்கடியான பல்வேறு கஷ்டங்களை, பல்வேறு துக்கங்களை, துயரங்களையும் கர்த்தருடைய கண்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறதா? ஆமேன், பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன் அப்படி பார்த்து கொண்டிருக்கிறது? ஐயா, கர்த்தருடைய கண்கள் அவருடைய வல்லமையை உங்களுக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்கள் பிரச்சனைகள் மத்தியிலே விளங்க செய்வதற்காக பார்த்து கொண்டே இருக்கிறது. கர்த்தர் பார்த்து கொண்டிருந்தார் என்றால் அவர் உங்களுக்காக வழக்காடுவார், யுத்தம் பண்ணுவார், உங்களை விடுவிப்பார். அவர் பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மீது, அவருடைய பிள்ளைகளின் மீது நோக்கமாய் இருக்கிறது.
ஐயா, அவருடைய செவிகள் அவருடைய கூப்பிடுதலுக்கு திறந்தே இருக்கிறது. எத்தனை ஆச்சரியமான விஷயம்! நீங்கள் எத்தனை பேறு பெற்றவர்கள் பாருங்கள். ஒருவேளை நாம் நினைப்போம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, என்னை விசாரிப்பார் இல்லை, என்னை காண்கிறவர் இல்லை, ஐயோ நான் எங்கோ இருந்து ஒரு வீட்டில் அகப்பட்டு, ஐயா ஒரு சிக்கலில் அகப்பட்டு, ஒரு சூழ்நிலையில் அகப்பட்டு, நான் வேதனையில் சிக்கலில் உபத்திரவத்தில் அகப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறேன். யார் எனக்கு உதவி செய்வார்கள்? யார் எனக்காக யுத்தம் பண்ணுவார்கள்? யார் எனக்காக வழக்காடுவார்கள் என்று ஒருவேளை நீங்கள் என்ன செய்யலாம், அங்கலாய்த்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, ஒரு நாளிலே கர்த்தர் உனக்காக இறங்குவார், உனக்காக இறங்குவார், உனக்காக யுத்தம் செய்வார், வழக்காடுவார். உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காக எல்லாவற்றையும் அவரே செய்து முடிப்பார். அருமையான தேவ பிள்ளைகளே பாருங்கள், நாம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். ஐயா, இதற்காகத்தான் ஜெபிக்க வேண்டும், இதற்காகத்தான் ஊக்கமாய் ஜெபிக்க வேண்டும் என்று நாம் சொல்லுகிறோம். இதற்காகத்தான் கருத்தாய் ஜெபிக்க வேண்டும். கருத்தாய் காரியம் என்ன வேணுமோ அது கர்த்தருடைய சித்தம் என்னவோ அதன்படியே கருத்தாய் அதை சொல்லி வார்த்தைகளை பிரயோகித்து, ஐயா உங்க வாக்குத்தத்தங்கள் இப்படி இருக்கிறதே, என் தெய்வமே நீர் இப்படி வாக்குத்தத்தம் கொடுத்தீரே, இப்படி அல்லவா எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறீர் சுவாமி, இறங்கும், எங்களுக்காக யுத்தம் செய்யும், எங்களுக்காக வழக்காடும் என்று நீங்கள் கருத்தாய் கேட்க முடியும். ஐயா, அவர் வாக்கு பொய்யுரையாத தேவன். அவர் ஒரு நாளும் சொன்ன சொல்லை மாற்றுகிறவர் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருக்கிறவர் அல்ல. அவருடைய வார்த்தைகளை பிடித்துக் கொள்ளுங்கள், இவைகள் எனக்கே எனக்கென்று பிடித்துக் கொள்ளுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, சுதந்திரித்துக் கொள்ளுங்கள் வாக்குத்தத்தங்களை. பாருங்கள், இப்படித்தான் ஒரு முறை பார்த்தீங்கன்னா செருபாபேல் என்கிற ஒரு அற்புதமான மனிதன் பாருங்க, அவனுக்கு முன்னாலே அநேக பிரச்சனைகள். ஐயா, செருபாபேலும் அந்த அவனோடு அவருடைய காலத்தில் யோசுவா என்கிற ஒரு பிரதான ஆசாரியனும் அவர்கள் கர்த்தருடைய ஆலயத்தை கட்ட வேண்டும், கர்த்தருடைய அலங்கங்களை கட்ட வேண்டும் என்று முயற்சித்து தேவ காரியங்களில் ஈடுபட்ட பொழுது அவர்களுக்கு அநேக பிரச்சனைகள், உபத்திரவங்கள், போராட்டங்கள், நெருக்கடிகள், சொல்ல முடியாத நெருக்கடிகளும் போராட்டங்களும் மலைகளைப் போல பர்வதங்களைப் போல நிமிர்ந்து எழுந்து அசையாதபடி நிற்கிற போராட்டங்கள் நடந்தது. என்ன தெரியுமா அருமையான தேவ பிள்ளைகளே? செருபாபேலுக்கும், நன்றாக கவனியுங்கள், செருபாபேலுக்கும் அவருக்கு எதிராய் நிற்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் மத்தியிலே கர்த்தர் வருகிறார். ஹல்லேலூயா. செருபாபேலுக்கும் அவருக்கு விரோதமாய் நிற்கிற ஜனங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் மத்தியிலே கர்த்தர் வந்து மலை போல் இருக்கிற பர்வதம் போல் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் பார்த்து கர்த்தர் பேசுகிறார். பாருங்க, சகரியா நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசித்தீர்களானால், பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், யாரடா நீ, நீ எம்மாத்திரம், நீ என்ன பெரியாளா? இந்த பிரச்சனைகளை பார்த்து உங்களை எதிர்க்கிறவர்களை பார்த்து கர்த்தர் பேசுகிறார். பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம், நீ அசையாத பெரிய பர்வதமாக இருந்தாலும் நீ ஒன்றுமில்லை. ஏன்னா செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமி ஆவாய், சமபூமி ஆவாய். செருபாபேலாகிய என்னுடைய தாசனுக்கு முன்பாக நீ சமபூமி ஆவாய், நொறுங்கி போவாய். அவன் அதை கடந்து போவான். அவனுடைய பிரயாணத்தை, அவனுடைய வெற்றியை, அவனுடைய ஆசீர்வாதங்களை நீ என்ன செய்ய முடியாது, அவனுடைய வேலையை நீ தடுக்க முடியாது. எத்தனை ஒரு அற்புதமான காரியம் பாருங்க. ஒரு மனுஷன் எப்படி ஆண்டவர் அவனுக்காக இறங்கி அவனுக்கும் அந்த பர்வதம் போன்ற பிரச்சனைகளுக்கும் நடுவாக நின்று நீ சமபூமி ஆவாய் என்று வழக்காடுகிறார், யுத்தம் செய்கிறார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, இதே அன்பின் ஆண்டவர் உங்களுக்காக நீங்கள் எந்த பிரச்சனையில் இருந்தாலும் சரி, ஐயா ஒருவேளை உங்களை யாருமே காப்பாற்ற முடியாது, எந்த அதிகாரமும் எந்த அந்தஸ்தும் எந்த மனிதர்களும் காப்பாற்ற முடியாத அல்லது காப்பாற்ற விரும்பாத காப்பாற்ற கூடாத சூழ்நிலையில் நீங்கள் இருக்கலாம். என்ன சூழ்நிலையாக இருக்கட்டும் என் அன்பு சகோதரனே சகோதரியே, உங்கள் பிரச்சனைகள் ஒருவேளை ஐயா செருபாபேலுக்கு முன்பாக நின்ற பர்வதம் போல் எழுந்து நிமிர்ந்து அசையாதது போல் நிற்கலாம். ஐயா உங்களை கலங்கடிக்கிறது போல் நிற்கலாம், உங்களுக்கு விரோதமாக கொக்கரிக்கலாம். ஆனால் ஆனால் கர்த்தர் உங்களுக்காக ஐயா நாம் ஜெபிக்க போகிற ஜெபம் கர்த்தரை பரலோகத்தை உங்கள் சமூகத்திலே கொண்டு வரும், உங்கள் சமூகத்திலே கொண்டு வரும். உங்களுக்காக கர்த்தர் உங்களுக்கு முன்னே கடந்து செல்லுவார். உங்களுக்கு முன்னே கடந்து சென்று கோணலானவைகளை செம்மையாக்குகிற தெய்வம் அவர். மறந்து விடாதீர்கள் அருமையான தெய்வ பிள்ளைகளே. பாருங்கள், இது பலத்தினாலும் அல்ல, பலாத்கிரமத்தினாலும் அல்ல. அம்மா, இது பலத்தினால முடியாது. ஒருவேளை பலமே இருந்தாலும் முடியாது, பராக்கிரமத்தினாலும் அல்ல, பராக்கிரமம் இருந்தாலும் முடியாது. உன்னை யாரும் காப்பாற்ற முடியாது, மனிதனால் அது கூடாது. ஒருவேளை நீங்க அகப்பட்டிருக்கிற இடத்துல உங்களுக்காக எவரும் உத்தரவு சொல்ல முடியாது. நீங்கள் உங்கள் பிள்ளைகள் சிக்கி இருக்கிற சிக்கல்ல, நீங்கள் அகப்பட்டிருக்கிற சோதனைகள்ல, வேதனைகள்ல, ஐயா கஷ்டங்கள்ல இருந்து உங்களை விடுவிக்க மனிதனால் கூடாது ஒருவேளை. ஆனால் என் தேவனால் எல்லாம் கூடும். அது பலத்தினாலும் அல்ல சகோதரியே. ஒருவேளை என் அன்பு சகோதரியை நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம், ஐயா கொஞ்சம் பலம் இருந்தா தப்பிச்சு ஓடிடுவேன், ஐயோ எனக்கு பட் அவங்க சப்போர்ட் பண்ணிட்டாங்கன்னா, என் அண்ணன் தம்பிலாம் சப்போர்ட் பண்ணிட்டாங்கன்னா, என் குடும்பத்தார் சப்போர்ட் பண்ணிட்டாங்கன்னா, என் கணவன் மட்டும் என்னோட இருந்தார்னா நான் அப்படி செய்திருவேன், இப்படி செய்திருவேன், இப்படி தப்பிச்சிருவேன், இப்படி நான் அகப்படாமல் ஓ நான் ஆசீர்வதிக்கப்படுவேன் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம். நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் ஐயா, நீங்கள் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம். என் அன்பு சகோதரியே சகோதரனே, நீ என்ன சூழ்நிலையில் இப்பொழுது இருந்தாலும் சரி, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி நீங்கள். அவரே உங்களுக்கு எல்லாவற்றையும் செய்ய போதுமானவர். அவர்தான் செய்வார். He is a jealous God.
அவர் அவர் உங்களுக்காக செய்ய ஆயத்தமாய் இருக்கிறார். இது பலத்தினாலும் அல்ல, பலாத்கிரமத்தினாலும் அல்ல. அப்படி நடக்கவில்லையே என்று இனி கவலைப்படாதிருங்கள். அவர் ஆண்டவரே சொல்றார், என்னுடைய ஆவியினாலே ஆகும். அதான் நான் சொல்லுவேன் அடிக்கடி, அருமையான சகோதரனே சகோதரியே, நான் சொல்லுவேன் பாருங்க, உங்களை தேற்ற யாருமே இல்லை என்றாலும் ஒரு தேற்றரவாளர் இருக்கிறார். அவரை போல யாரும் உங்களை தேற்ற முடியாது. பரிசுத்த ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளர் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறாரே, அவர்தான் உங்களை தேற்ற முடியும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, அவர்தான் உங்களுக்கு துணையாளராய் உதவியாளராய் இருக்க முடியும். கவலைப்படாதீர்கள். உங்களுக்காக யுத்தம் செய்வதற்காக சேனைகளின் கர்த்தர், ஐயா சேனைகளின் கர்த்தர், இஸ்ரவேலின் ராணுவங்களின் தேவன் உங்களோட இருக்கிறார். உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்காக நில்லுங்கள், அதை பழக்கமாக்கி கொள்ளுங்கள். பாருங்கள், நாம் அநேக காரியங்களை குறித்து ஜெபிக்கிறோம். ஐயா எங்களுக்கு அது வேணும், இது வேணும், பிள்ளைகள் காரியம், குடும்ப காரியம், என்னுடைய சொந்த வாழ்க்கை, என்னுடைய குடும்ப வாழ்க்கை, என்னுடைய வீடு, ஓ என்ன எத்தனையோ காரியங்களை குறித்து ஜெபிக்கிறோம். ஆனால் அதே சமயத்திலே நாம் ஒரு காரியத்தை நன்றாக நினைவில் கொள்ள வேண்டும். தேசத்திற்காக ஜெபிக்கிறதை நாம் மறந்துவிடக் கூடாது. அருமையான தேவ பிள்ளைகளே, தேசத்திற்காக ஜெபிப்பது பெரிய பாக்கியம். ஐயா தேசத்தில் நடக்கிற ஊழியங்களுக்காக, தேசத்திலே முன்னணியிலே நின்று ஊழியங்களை செய்கிற, திறப்பிலே நின்று ஜனங்களுக்காக ஜெபிக்கிற, ஓ லார்ட் தேவனுடைய ராஜ்யத்திற்காக முன்னணியிலே நிற்கிற அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிப்பது அவசியம். ஜெபத்தில் முதல்ல அதை வைத்துக் கொள்ளுங்கள். பாருங்க, இந்த செருபாபேல் என்கிற மனிதன் என்ன எப்படி இப்படி ஆண்டவரையே அட்ராக்ட் பண்ணா, எப்படி ஆண்டவர் இவனுக்காக இறங்கி வந்தார்னு பாத்தீங்கன்னா, பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பூமி எங்கிலும் சுற்றி பார்க்கிறவைகளாகிய கர்த்தருடைய ஏழு கண்களும் செருபாபேலின் கையில் இருக்கிற தூக்கு நூலை சந்தோஷமாய் பார்க்கிறது. ஐயா அந்த ஆலயத்தை கட்ட வேண்டும், தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட வேண்டும், அலங்கங்களை கட்ட வேண்டும். எத்தனை எதிர்ப்புகள், எத்தனை சோதனைகள், எத்தனை போராட்டங்கள் இருந்தாலும் தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட வேண்டும். ராஜ்யம் எங்கிலும் தேவனுடைய நாமம் மகிமைப்பட வேண்டும் என்று அந்த மனுஷன் அந்த தூக்கு நூலை பிடிச்சான் பாருங்க, கட்டுமானத்திற்கு, தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்காக. ஐயா ஓ ஓ அதை பார்த்ததும் பாருங்க, அதைத்தான் என்ன பார்க்குது, பூமி எங்கிலும் சுற்றி பார்க்கிறவைகளாகிய கர்த்தருடைய ஏழு கண்களும் செருபாபேலின் கையில், செருபாபேல் எடுத்திருக்கிற அந்த வேலையை, அந்த மகிமையான சுவிசேஷ வேலையை, ஒருவேளை அந்த ஆலயத்தை கட்டுகிற வேலையை என்ன பார்க்குது, அவருடைய கண்கள் எல்லாம் சந்தோஷமாய் பார்க்கிறது. நீங்களும் ஜெபிக்கிற ஜெபம், நீங்க தேசத்திற்காக கண்ணீரோடு ஜெபிக்கிற ஜெபம், ஐயா நீங்கள் தேசத்திற்காக, ஓ தேசத்திலே பரிசுத்தவான்களுக்காக, சுவிசேஷ வேலையிலே முன்னணியிலே நின்று தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிற மனிதர்களுக்காக நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம், உங்கள் நீங்கள் எடுக்கிற தூக்கு நூல், அருமையான சகோதரனே சகோதரியே, அதை கர்த்தருடைய கண்கள் சந்தோஷமாய் பார்க்கும். பார்த்ததே ஆனால், அப்படி பார்த்ததே ஆனால் சந்தேகமே இல்லை.
அவர் என்ன செய்வார்? தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு ஐயா ஐயா அவர் அவர் என்ன செய்வார்? அவருடைய வல்லமையை விளங்க, அவருடைய அதிசயங்களை அற்புதங்களை செய்கிற வல்லமையை உங்கள் மத்தியிலே, உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் குடும்பங்களுக்காக, நீங்கள் எதிர்கொள்கிற எல்லா பிரச்சனைகளுக்காகவும் அவர் வல்லமையை விளங்க பண்ணுவார். வல்லமை அதிசயங்களை செய்கிற சக்தியை விளங்க பண்ணுவார். உங்களை உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார், கைவிடவே மாட்டார். இதுதான் காரியம். பாருங்க, யோபு எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ அங்கலாய்ப்புகளுக்கு மத்தியில அவரை மாதிரி பாடுபட்ட மனுஷனே கிடையாது. கடைசியில என்ன எழுதியிருக்குது? யோபு தன்னுடைய நண்பர்களுக்காக ஜெபம் பண்ணின போது, யோபு தன்னுடைய நண்பர்களுக்காக ஜெபித்த பொழுது கர்த்தர் யோபுவின் சிறையிருப்பை மாற்றினார். எத்தனை அற்புதமான காரியம் பாருங்க. சீக்கிரட் எங்க இருக்கு பாருங்க அருமையான தேவ பிள்ளைகளே. பாருங்க, அப்ப நீங்க என்ன செய்யணும்? நம்ம என்ன செய்யணும்? கர்த்தருக்காக நிற்கும் பொழுது கர்த்தர் மகிமையான காரியங்களை நமக்கு செய்வார். ஐயா, நம்ம எத்தனையோ காரியங்களை கர்த்தருடைய கையிலே கொடுத்து கர்த்தர் அதை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். ஆனால் நாமும் என்ன செய்யணும்? கர்த்தருடைய வேலையை நாம் கையில் எடுக்க வேண்டும். கர்த்தருடைய வேலைக்காக நாம் நிற்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நமக்காக என்ன செய்வார்? எல்லா காரியங்களையும் செய்து முடிப்பார். அருமையான தேவ பிள்ளைகளே பாருங்கள், ஒரு முறை பாருங்க, தேவ ஜனங்களுக்கு விரோதமாக பயங்கரமான கூட்டமாய், ஐயா கடற்கரை மணலத்தனையான கூட்டமாய் பெலிஸ்தியர்கள் வந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். யுத்த களத்திலே தேவனுடைய பெட்டி உள்ளே வருகிறது. ஐயா, தேவ ஜனங்கள் பார்த்தாங்க, தேவனுடைய பெட்டி இல்லைன்னா நம்ம தொலைஞ்சு போவோம், தேவனுடைய வார்த்தை இல்லைன்னா நம்ம தொலைஞ்சு போவோம். ஐயா, அந்த பெட்டியை கொண்டு வாருங்கள். தேவனுடைய பெட்டி அப்படியே பாளையத்திற்குள்ளே வருகிறது, யுத்த களத்திற்குள்ளே வருகிறது. நடந்தது என்ன? தேவனுடைய பெட்டியை பார்த்ததும் தேவ ஜனங்கள் எல்லாம் ஆர்ப்பரித்தார்கள், ஆர்ப்பரித்தார்கள். அதே சமயத்தில் பெலிஸ்தியரின் பாளையத்திற்குள்ளே கூக்குரல் உண்டாயிற்று. ஜனங்க சொன்னாங்க, கர்த்தர், ஓ சேனைகளின் கர்த்தர், ஓ இஸ்ரவேலின் கர்த்தர் என்ன செய்தார்? பாளையத்திற்குள்ளே வந்து விட்டார் என்று அவர்கள் கலங்கினார்கள் என்று வேதத்திலே பார்க்கிறோம். கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு வாருங்க. உங்க காரியத்தில், உங்க பிரச்சனைகள் மத்தியிலே கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு வாருங்கள். வார்த்தையே ஆயுதம், வார்த்தையே பட்டயம். அருமையான தேவ பிள்ளைகளே, அவர் உங்களுக்காக வழக்காடுவார், யுத்தம் பண்ணுவார், உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். அருமையான தேவ பிள்ளைகளே பாருங்கள், எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஐயா உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி, நன்றி செலுத்துகிறோம் ஐயா. எங்கள் நல்ல தேவனே, உம்மை நன்றி செலுத்துகிறோம் ஐயா. அந்த ஜெப வேளையிலே கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொரு பேருக்கும் உத்தம இருதயத்தை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. உண்மையுள்ள இருதயம் ஐயா, சுத்த இருதயம் உள்ள இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார் என்று எழுதப்பட்டபடி, என் தேவனே, இந்த பிள்ளைகளுக்கு சுத்த இருதயத்தை ஐயா, சுத்த இருதயத்தை, உத்தமமான இருதயத்தை, கர்த்தருக்காக நிற்கிற, கர்த்தருக்காக வேலை செய்கிற, கர்த்தருடைய ஊழியக்காரர்களுக்காக ஊழியங்களுக்காக ஜெபிக்கிற உத்தம இருதயத்தை கொடுப்பீராக.
இவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, இவருடைய சொந்த வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே, ஐயா தொழில் காரியங்களிலே என் தேவனாகிய கர்த்தர் அதிசயங்களை செய்யும்படியாய் உம்முடைய கண்கள் அதை நோக்கி கொண்டிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. கர்த்தாவே, நீர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்யும்படியாய், ஆமென் ஆண்டவரே, கர்த்தர் எங்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார், இதனால் இது நிமித்தம் நாங்கள் மகிழ்ந்திருக்கிறோம் என்று இந்த பிள்ளைகள் சொல்லத்தக்கதாக ஐயா இவர்களை பார்க்கிற எவரும் எல்லோரும் அறிந்த தெரிந்த எல்லோரும் ஆச்சரியப்படத்தக்கதாய் ஒரு அனுகூலமான அடையாளத்தை தேவனாகிய கர்த்தர் பிள்ளைகளுக்கு இன்று இந்த அதிகாலை வேளையிலே காண்பிக்கும்படியாய் ஐயா இந்த நாளில் ஒரு நல்ல செய்திகள் அவர்களுக்கு கடந்து வரும்படியாய், ஓ லார்ட், இவர்கள் இந்த நாளிலே எங்கே எங்கே புறப்பட்டு செல்கிறார்களோ அந்த இடங்களில் இருந்து நல்ல செய்திகள் வரட்டும், அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கட்டும் சுவாமி. இந்த பிள்ளைகள் கடந்து செல்லுகிற, இவர்கள் பிள்ளைகள் கடந்து செல்லுகிற ஓ இடங்களில் எல்லாம் வெண்கல கதவுகள் திறக்கட்டும், இருப்பு கதவுகள் தானாய் திறக்கும்படியாய் ஐயா உம்முடைய பரிசுத்த தூதன் இவர்களோடும் இவர்கள் பிள்ளைகளோடும் கடந்து செல்லும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்கள் பரலோக பிதாவே, ஐயா செருபாபேலுக்கு நீங்க சொன்னது போலே என் அன்பின் ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்காக என் தேவனாகிய கர்த்தர் இவர்கள் பிரச்சனைகளுக்கு மத்தியிலே நீர் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ஐயா, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம். நீர் எத்தனை நல்லவர், மாறாதவர், எல்லா மகிமைக்கும் கனத்திற்கும் பாத்திரர். உம்மை நோக்கி பார்க்கிற ஓ லார்ட், இந்த பிள்ளைகளுடைய முகங்கள் ஐயா பிரகாசம் அடையும்படியாய் கர்த்தர் ஆச்சரியமான அதிசயமான காரியங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஐயா அந்த பிரச்சனைகளை செருபாபேலுக்கு முன்னால் நின்ற அந்த பெரிய பர்வதத்தை பார்த்து, பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம் என்று கேட்டது போல இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் பார்த்து தேவனாகிய கர்த்தர் முழக்கமிடும்படியாய், முழங்கி கர்ச்சிக்கும்படியாய் ஐயா அந்த சத்துருக்கள் சிதறடிக்கப்படும்படியாய், இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து பொசுங்கி போகும்படியாய் என் தேவனே இவர்களுக்காக எழுந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்களை முற்றிலுமாய் உங்க கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. நன்றி தகப்பனே, நீர் எத்தனை நல்லவர், மாறாதவர், எல்லா மகிமைக்கும் கனத்திற்கும் பாத்திரர். இந்த பிள்ளைகளுக்காக பெரிய காரியங்களை செய்யும்படியாய் ஐயா அவர்கள் குடும்பங்களில் இருக்கிற பிரச்சனைகள் ஐயா வாதை, நோய், துன்பம், போராட்டங்கள் எல்லாவற்றிலும் இருந்து இவர்கள் விடுதலை அடையும்படியாய் என் தேவனே நீர் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. இது பலத்தினாலும் அல்ல, பலாத்கரமத்தினாலும் அல்ல, என் ஆவியினாலே ஆகும் என்று சொன்னீங்களே ஐயா, உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் இந்த பிள்ளைகளுக்காக இறங்கி வரும்படியாய், தேற்றரவே இல்லாத என் சகோதரிகளுக்கு தேற்றரவை கொடுக்கும்படியாய் சூழ்நிலைகள் மாறட்டும் ஐயா. காரியங்கள் இவர்கள் எதிரிகள் நினைத்தது போல் அல்ல, இவர்களை பார்த்து சிரித்தவர்கள், கேலி செய்தவர்கள், இவர்களை அவமானமாய் பேசியவர்கள் நினைத்தது போல் அல்ல, காரியங்கள் மாறுதலாய் முடியட்டும். பிள்ளைகளுக்காக காரியங்கள் மாறுதலாய் முடியட்டும்.
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இன்று இவர்கள் இன்று வரை இவர்கள் ஐயா இன்று வரை இவர்கள் காண்கிற இந்த பிரச்சனைகளை, இந்த எகிப்திய கூட்டத்தை இனிமேலும் உம்முடைய பிள்ளைகள் காணாதபடி கர்த்தாவே இவர்களுக்காக நீர் எழுந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்கப்பா. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இவர்கள் பிரச்சனைகள் மத்தியிலே புயல் போல் எழும்புகிற ஐயா அலைகடல் போல் கொந்தளிக்கிற பிரச்சனைகளிலே என் தேவனாகிய கர்த்தர் எழுந்து இந்த பிள்ளைகளுக்காக பிரச்சனைகளை பார்த்து கட்டளையிடுவீராக. இறையாதே, அமைதலாயிரு, முழங்காதே, கர்ச்சிக்காதே, அமைதலாயிரு என்று கர்த்தர் கட்டளையிடும்படியாய் கர்த்தாவே உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். கர்த்தர் இந்த பிள்ளைகளுக்காக எழுந்தருளுவீராக, எல்லாவற்றையும் செய்து முடிப்பீராக. என் அன்பு சகோதர சகோதரிகள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் கர்த்தாவே உங்க நீதியின் வலதுகரம் அசைக்கப்படட்டும் சுவாமி. எங்களை முற்றிலுமாய் உங்க கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாக நிச்சயமாக கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், இருப்பார். பாருங்க, உங்களுக்கு எதிராக இருக்கிற பிரச்சனைகளுக்கு மத்தியிலே, புயலின் மத்தியிலே, ஐயா மகா கடல் கொந்தளிப்பின் மத்தியிலே உங்கள் மத்தியிலே அவர் இருப்பார். உங்களுக்கு எதிரான காரியங்களை குறித்து அவரே உத்தரவிடுவார், பாதுகாப்பார். அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஆமென்.